Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா காட்டூர் அம்மன் நகரில் நிற்கிறோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்ம எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அம்மன் நகரில் 29 லட்சத்துக்கு 600 சதுரடியில் ஒரு பிளாட் நமக்கு கிடைச்சிருக்கு. சின்ன பிட்டு. இந்த மாதிரி அம்மன் நகரில் சின்ன பிட்டு நமக்கு கிடைக்காது. அம்மன் நகரில் ஒரு சின்ன பிட்டு நமக்கு கிடைச்சிருக்கு, 600 சதுரடி, 30க்கு 20. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு மினி கிளினிக் வைக்கலாம், அல்லது ஏதாவது ஷாப் அமைக்கலாம், க்ரோசரி ஷாப்பு, அல்லது கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம் அந்த இடத்துல. இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும், இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். அம்மன் நகரில் ஒரு 50 லட்சத்துக்குள்ள வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அம்மன் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. அந்த ஏரியாவில் நமக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னாலே அது ஒரு கெத்து தான். அந்த மாதிரி ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டு நமக்கு அமைஞ்சிருக்கு குடியிருப்புகள் மத்தியில். ஸோ இதை வந்து ஒரு மினி கிளினிக் அமைக்கலாம், அல்லது ஒரு மளிகை கடை வைக்கலாம், அல்லது கீழே கடை வச்சுட்டு மாடியில் வீடு கட்டிட்டு இருக்கலாம். ஸோ 50 லட்சத்துக்குள்ள எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.